கர்நாடகாவில் பாலியல் வன்கொடுமை புகாரில் சிக்கியுள்ள பாஜக கூட்டணி வேட்பாளர் பிரஜ்வலின் பாஸ்போர்ட்டை முடக்க சிறப்பு புலனாய்வு குழு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது கர்நாடக செய்தியாளர் ராஜேந்திரனிடம் கேட்கலாம். வணக்கம் ராஜேந்திரன், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம்ங்க சந்தியா. அதாவது கர்நாடக மாநிலம் ஹாசன் தொகுதி பாஜக கூட்டணி வேட்பாளராக தற்போது போட்டியிட்டு தேர்தல் முடிவுக்காக காத்திருப்பவர் தான் ரேவண்ணா, அதாவது prajwal revanna. ரேவண்ணாவின் மகனான பிரஜ்வல் தற்போது பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கி தற்போது வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ளார். இவர் விசாரணைக்காக வருமாறு கர்நாடக மாநில சிறப்பு போலீஸ் விசாரணை குழு பல்வேறு தடவைகள் விசாரணைக்கு அழைத்தும் வரவில்லை. அடுத்தடுத்து வருவதாக கூறியிருந்தாலும் இதுவரை வந்து விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கர்நாடக மாநில முன்னாள் முதல்வர் குமாரசாமி கூட அடுத்த 24 மணி நேரத்தில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை முன்பு ஆஜராகி விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கூட கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த நிலையில் அவர் எங்கு இருக்கிறார் என்று குறித்து கூட அந்த சிறப்பு புலனாய்வு குழுவால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில் ஜெர்மன் நாட்டிலிருந்து லண்டனுக்கு தப்பிச் சென்றுள்ளார் என்று கூட தகவல் வெளியானது. இருப்பினும் அவர் இதுவரை 2-3 தடவை இந்தியா வருவதற்காக டிக்கெட் எடுத்துவிட்டு பிறகு கேன்சல் செய்துள்ளார். இந்த நிலையில் தான் அந்த மாநில அரசு நியமித்துள்ள சிறப்பு விசாரணை குழு பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கியுள்ள உங்கள் குறித்து முழுமையாக விசாரணை நடத்த வேண்டும், உடனடியாக ஆஜராகுமாறு பல்வேறு தடவை கோரிக்கை வைத்து வராததால் தற்போது அவரது பாஸ்போர்ட்டை முடக்க கோரி இந்திய வெளியுறவுத்துறைக்கு மாநில அரசின் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் கடிதம் அனுப்பியுள்ளனர். இந்த கடிதத்தை அடுத்து அடுத்த விசாரணைக்கு எப்பொழுது ஆஜராவார் என்பது குறித்து அடுத்த தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க சந்தியா.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராஜேந்திரன்.